How to hack the happy brain chemicals. எளிமையான முறையில் வந்துட்டு எப்படி நம்ம பிரெயின் கெமிக்கல்ஸை ஹேக் பண்ண முடியும், நேச்சுரலாக இயற்கையாக வந்துட்டு எப்படி அந்த பிரெயின் கெமிக்கல்ஸை வந்து நம்ம பூஸ்ட் பண்ண முடியும், அதிகமாக வந்துட்டு சுரக்க வைக்க முடியும், பேலன்ஸ்டாக வைக்க முடியும், வெல்பீயிங்கை that means நம்ம ஆரோக்கியமாக எப்படி இருக்க முடியும்ன்றது இந்த வீடியோவில் நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட், உடற்பயிற்சி. உடற்பயிற்சி ரொம்ப முக்கியங்க. எக்ஸசைஸ் நம்ம பண்ணும்போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய பிளட் சர்க்குலேஷன்ன்றது இன்க்ரீஸ் ஆகும். அந்த பிளட் சர்க்குலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ராப்பராக ஈச் அண்ட் எவ்ரி ஜாயிண்ட்டுக்கு வந்துட்டு ஆக்டிவாக இருப்போம், சுறுசுறுப்பாக இருப்போம். இதனால் வந்துட்டு நம்ம பாடியில் டோபமைன், செரோட்டோனின் லெவல்ஸ்ன்றது பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். அடுத்ததாக டயட், உணவு. உணவே மருந்து. ஆமாங்க, உணவே மருந்து. நம்ம சாப்பிட்ற உணவில் வந்துட்டு omega 3 fatty acids, vitamin and மினரல்ஸ்ன்றது அதிகமாக வந்துட்டு எடுக்கும்போது நம்ம பாடியில் செக்ரீட் ஆகக்கூடிய இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ்ன்றது பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். அதே விதமாக நம்ம சாப்பிட்ற உணவில் வந்துட்டு ஃபேட்டி ஃபிஷ்ஷஸ்ன்னு சொல்லுவாங்க. Fish, fruits, vegetables, fruit juices இதெல்லாம் அதிகமாக வந்துட்டு கன்சம்ஷன் பண்ணும்போது நம்ம பாடியில் பேலன்ஸ்டு டயட் எடுக்கும்போது ஹெல்த்தியாக நம்ம இருக்க முடியும். நம்ம ஹார்மோன்ஸும் வந்துட்டு அந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸும் வந்துட்டு பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். That means serotonin லெவல்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டாக இருக்கும்போது உங்களோட டைஜஷனும் வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்கும். இந்த செரோட்டோனின் லெவல்ஸ் டிஸ்டர்ப் ஆகும்போது உங்களோட டைஜஷனும் வந்து டிஸ்டர்ப் ஆகும், உங்கள் மூடும் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்லைட் எக்ஸ்போஷர். நார்மலாக வந்துட்டு நம்ம சன்லைட்க்கு மார்னிங் டைமில், ஏர்லி மார்னிங் ஹவர்ஸில் அண்ட் ஈவினிங் ஹவர்ஸில் வந்துட்டு நம்ம சன்லைட்க்கு எக்ஸ்போஸ் ஆகும்போது சன்லைட்டில் இருந்து வரக்கூடிய ரேஸ் மூலிமா நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் லைக் செரோட்டோனின் வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்க முடியும். இதனால நம்மளோட குவாலிட்டி ஆஃப் ஸ்லீப் பண்ணுறது இன்க்ரீஸ் ஆகும், ஹெல்த்தியாகவும் வந்துட்டு இருக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மைண்ட்ஃபுல்னஸ் மெடிடேஷன் சொல்லுவாங்க. That means நம்ம செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆக்டிவிட்டி வந்துட்டு presence of mind, body present, mind also present. கொஞ்சம் பேர் வந்து சொல்லுவாங்க, என்ன கிளாஸில் வந்துட்டு நிறைய டீச்சர்ஸ் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்கில் உங்கள் குழந்தை வந்துட்டு பாடி ப்ரெசென்ட்டுங்க மைண்ட் ஆப்சென்ட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பாடி ப்ரெசென்ட் மைண்ட் ப்ரெசென்ட் மூலிமா இருந்தீங்கன்னா உங்களோட மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது பண்ண முடியும். மைண்ட்ஃபுல்னஸ்ன்றது ஈச் அண்ட் எவ்ரி ஆக்டிவிட்டியில் பண்ணும்போது உங்களோட GABA levels, dopamine levels, serotonin levels எல்லாம் வந்துட்டு பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். அதே விதமாக வந்துட்டு இந்த yoga and deep breathing exercise பண்ணும்போது உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய அந்த பிராணசக்தி வந்து கரெக்டாக இருக்கும்போது எல்லா ஹார்மோன்ஸ் வந்துட்டு பேலன்ஸ்டாக வந்து செக்ரீட் ஆகும், ஹெல்த்தியாகவும் வந்துட்டு இருக்க முடியும். அடுத்ததாக சோஷியல் கனெக்ஷன்.
நம்ம ரொம்ப நேசிக்கக்கூடிய நம்மளோட ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் இல்லை கெட் டுகெதர்ஸ் இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக அட்டெண்ட் ஆகும்போது நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்சவங்க கூட நீங்கள் பேசும்போது நம்ம உடம்புல வந்துட்டு ஆக்சிடோசின் என்ற ஹார்மோன் வந்துட்டு செக்ரீட் ஆகும். அதனால சோஷியல் கனெக்ஷன்ன்றது வந்துட்டு நம்மளுக்கு ரொம்பவே தேவை. லிமிட்டிங் த ஸ்ட்ரெஸ்ன்றதுக்கு தான் வந்துட்டு நம்ம டீப் ப்ரீத்திங் எக்ஸசைஸ்ன்றது யோகா பண்ணும்போது நம்ம பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் காபான்றது வந்துட்டு பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும்போது உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் வந்து பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். கிராட்டிடியூட் அண்ட் கைண்ட்னஸ், நம்ம ஒருத்தருக்கு எதனா தேவையில் இருக்கும்போது வந்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது, அதே விதமாக நம்மளுக்கு யாருன்னா ஹெல்ப் பண்ணாங்கன்னா அவங்க கிராட்டிடியூடாக இருக்கிறது, இது மூலியமாகவும் வந்துட்டு நம்மளோட dopamine and serotonin and happy brain கெமிக்கல்ஸ்ன்றது பேலன்ஸ்டாக வந்துட்டு இருக்கும். அடுத்ததாக அச்சீவிங் கோல்ஸ். நம்ம எதனா நினச்சிருக்கோம் அது சாதிச்சிட்டோம்னா நம்ம பாடியில் வந்துட்டு செக்ரீட் ஆகக்கூடிய ஹார்மோன் வந்துட்டு டோபமைன். அதனால நம்ம சின்ன சின்னதாக நம்ம கோல்ஸ் வந்துட்டு வச்சுட்டு அதை ஒன்று ஒன்றா வந்துட்டு அச்சீவ் பண்ணும்போது ஹாப்பியாக வந்துட்டு ஃபீல் பண்ணணும். அதனால் நம்ம மைண்டை வந்துட்டு நம்ம எப்படி வந்து டியூன் பண்ணிக்கணுமானா, பெரிய பெரிய கோல்ஸ் கிடையாது, நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கே நம்மளுக்கு தெரியும் நம்ம எது சாதிக்க முடியும் எது சாதிக்க முடியாதுன்றது. அதனால் ஒரு லிமிட்டிங் வச்சுக்கிட்டு இது இந்த டைம் ஃப்ரேம்குள்ளே நான் முடிக்க முடியும் என்ற கோல் நீங்கள் வந்துட்டு அச்சீவ் பண்ணிட்டீங்கன்னா நம்ம பாடியில் வந்துட்டு டோபமைன் ஹார்மோன்ஸ்ன்றது பேலன்ஸ்டாக வந்துட்டு வச்சுக்க முடியும். இதெல்லாம் இல்லை மேம், என் மூடில் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, that means ஒரு வாட்டி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், ஒரு வாட்டி ரொம்ப வந்து கவலையோடு இருக்கேன், மூட் டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்குது, எனக்கு இந்த ஹாப்பி பிரெயின் கெமிக்கல்ஸில் வந்துட்டு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக you need professional help. Professional help வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அதனால் வந்துட்டு உங்கள் கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஷனல் கிட்டே நீங்கள் போய் இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்துட்டு வந்துச்சுன்னா கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் வெளியே வர முடியும். இந்த ஹேக்கிங் பிரெயின் கெமிக்கல்ஸ்ன்றது எல்லாருக்கும் ஈஸியாக புரியுற மாதிரி இந்த வீடியோவில் நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இது யூட்டிலைஸ் பண்ணுங்கள், லைஃப்பில் வந்து சக்ஸஸ் அச்சீவ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.